வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு மகிழ்ச்சியான தகவலை தாங்க பார்க்க போகிறோம். பெரும்பாலும் மலைகள் மேலே பயணிக்கக்கூடிய ரயில்கள் அப்படின்னாலே எல்லோருக்கும் பிடிக்கும். அதுலேயும் வந்தே பாரத் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும்? விரைவில் ஒரு புதிய ரயில் இயக்கப்பட இருக்கிறது. ரயில்வே அமைச்சர் அவர்களின் ஒப்புதல் வாக்குமூலமும் கிடைத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ரயிலானது பெங்களூர்லேருந்து மங்களூர் வரைக்கும் இயக்கப்படும் அப்படின்னு முன்னாடி அறிவிக்கப்பட்டது. பெங்களூர்லேருந்து மங்களூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் இப்போது இருக்கக்கூடிய ரயில்களில் கிட்டத்தட்ட நேரம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வந்தே பாரத் ரயில்கள் இயங்கும் பட்சத்தில் நேரம் ரொம்பவும் குறைவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருந்தது. எப்போது இந்த ரயில் இயக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆனால் இப்போ கூடுதலாக ஒரு அப்டேட் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. விரைவில் வந்தே பாரத் ரயில் இயக்கப்படும். அது பெங்களூர்லேருந்து மங்களூர் வரைக்கும் கிடையாது, மங்களூர் வழியாக கார்வார் வரைக்கும் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால கர்நாடகா பகுதிகளை நம்ம சுற்றுலாவை முடிச்சுட்டு அங்கேருந்து மங்களூர் போகிறதோட நிறுத்திக்கிடாமல் அங்கேருந்து கடலோர பகுதிகளையும் சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நல்ல கனெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறது. இதுவரைக்கும் கர்நாடகாவில் பதினோரு வந்தே பாரத் ரயில்கள் இருக்கிறது. இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டால் பன்னிரெண்டாவது வந்தே பாரத் ரயிலாக இருக்கும். நம்ம பெங்களூரை சுற்றி பார்த்துட்டு அங்கிருந்து மங்களூர் வழியாக கோவா போகணுன்னா கார்வார் வரைக்கும் போயிட்டோம்னா போதும். அங்கே கேட்வே ஆஃப் கோவா அப்படிங்கிறது கார்வார் தான். கார்வார், கோகர்ணா, முருடேஸ்வர் இந்த பகுதிகளை சுற்றி பார்ப்பதற்கு ஒரு நல்ல ரயிலாக இருக்கும். விரைவில் இந்த ரயில் நமக்காக காத்திருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.